சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதரின் மீதும் அவரை பின்பற்றக்கூடிய நம் அனைவரும் மீதும் பொழியப்படட்டுமாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு தலைவர் அழுத பொழுதுகள் எனும் தலைப்பில் நேற்று இந்த உரையை ஆரம்பித்தோம். ஸோ நேற்றைய உரையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் அழுதுருக்கிறாங்க, அந்த அழுகைக்கும் நம்முடைய அழுகைக்குமான வித்தியாசம் என்ன, அந்த அழுகைகள் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பெருமானம் வாய்ந்தது, எவ்வளவு மதிப்பு மிக்கது என்பதெல்லாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத ஒவ்வொரு தருணத்தையும் பார்ப்போம். அதாவது குரானை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்திலேயே ஒரு புத்தகம் ஒரு புரட்சியை வாழ்ந்த காலத்தில் ஏற்படுத்திய ஒரே ஒரு புத்தகம் திருக்குரான் தான். ஏன்னா இந்த திருக்குரான் இறக்கப்படுவதற்கு முன்னால் அந்த மக்கள் ரசூலுல்லாவை அவ்வளோ புகழ்ந்தாங்க, அல்லமீன் சாதிக் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் எப்போது இந்த குரானுடைய விஷயங்களை மக்கள்கிட்ட சொன்னாங்களோ மக்கள் ரசூலுல்லாவை தூற்ற ஆரம்பிச்சாங்க. அவர் குழப்பக்காரர், பைத்தியக்காரர் என்றெல்லாம் பேசினார்கள். ஏன்னா அவங்க அது வரைக்கும் கட்டி காத்த அந்த சமூக அமைப்பை, அந்த அநீதியான சமூக சிஸ்டத்தை குரான் உடைத்து காட்டியது. அப்ப அந்த குரானை எப்போது நாம் பொருள் புரிந்து ஓதுகிறோமோ அது நம்முடைய உள்ளத்தை உருக்கக்கூடிய, நம்முடைய உள்ளத்தை மாற்றக்கூடிய வலிமை படைத்தது. பொருள் தெரியாம ஓதணும் அப்படின்னு நன்மை தான். ஒரே ஒரு எழுத்து ஓதுனாலும் 10 நன்மை இருக்கு. ஆனால் நன்மை என்ற அளவோடு அது முடிஞ்சிடும். என்ன ஓதுறோம், எதுக்காக ஓதுறோம், ஏன் ஓதுறோம் அப்படிங்கிற முழுமையான பயன் நமக்கு கிடைக்காமல் பெரும் சடங்கு சம்பிரதாயமாக மாறிவிடக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. வெறுமனே ஓதுவதற்காக மட்டும்தான் குரான் இறக்கப்பட்டதா அப்படின்னா அல்லாஹ் தஆலா ஒரே ஒரு ஜுசு மட்டும், இல்லை ஒரு 4-5 ஆயத்து மட்டும், 4-5 சூறாவை மட்டும் அனுப்பிட்டு சும்மா இருந்துடலாம். அதாவது வெறுமனே ராகமாக ஓதுவதற்கு, அரபியில கிராத் அழகா ஓதுவதற்கு, அதற்கு மட்டுமா குரான் கேட்டால் கிடையவே கிடையாது. குரானுக்கும் நமக்குமான தொடர்பு வெறும் ஓதுவதற்காக என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அப்ப எதுக்காக குரானை அல்லாஹ்வே சொல்றான். என்ன சொல்றான்? நாம் இந்த குரானை எதற்காக சிறிது சிறிதாக இறக்கிறோம் என்றால், இந்த குரான் ஒரே நைட்ல, ஒரே நாள்ல, ஒரே சமயத்துல அப்படியே முழு குரானா வரல. ரசூலுல்லாஹ்வுடைய 40வது வயதிலிருந்து ஹிரா குகையில் அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களே ஓதுவீராக, அதிலிருந்து ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி ஹஜ், ஹஜ்ஜத்துல் விதா வரைக்கும் காலத்துக்கு தேவைப்பட்ட அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது. அது பின்னால் என்ன ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் தொகுக்கப்பட்டு பின்னால் நமக்கு புத்தகமாக இன்னைக்கு இருக்குது.
அல்லாஹ் சொல்றான், எதுக்காக இந்த குரானை கொஞ்சம் கொஞ்சமா இறக்கணும்னா, நீர் இதை மக்களுக்கு நிறுத்தி நிறுத்தி ஓதி காட்ட வேண்டும். குரான் வந்து வேகமாக ஓதக்கூடியது அல்ல. ரத்தினில் குரானை அழுத்தம் திருத்தமாக திருத்தமாக ஓதுவீராக. இதை நாம் படிப்படியாக இறக்கி வைத்தோம். நபியே, இந்த வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்கள் முகங்குப்புற சஜிதாவில் விழுந்து அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன், அவருடைய வாக்குறுதி நிச்சயம் நிறைவேற வேண்டியிருக்கிறது என்று கூறுகிறார்கள். மேலும் அழுத வண்ணம் முகம் குப்புற விழுகிறார்கள். குர்ஆனுடைய வசனங்கள் கேட்கப்படும் போது அந்த மக்கள் என்ன பண்றாங்க, அந்த பொருள் தெரிந்த காரணத்தினால அழுது கொண்டு முகம் குப்புற விழுகிறார்கள். இதனை செவிமடுப்பது அவர்களுடைய தக்குவாவை, இறையச்சத்தை இன்னும் அதிகப்படுத்துகிறது. அப்ப குரானை ஓதும் போது வெறும் ராகமா ஒரே நாள் எல்லாத்தையும் முடிச்சிடணும்னு ஸ்பீடா ஓடுறது அல்ல குரான். குரான் நிறுத்தி நிதானமாக ஓதி குரானுடைய வசனங்களை கேட்டு கண்ணீர் விட்டு அதற்கப்புறம் என்ன பண்ணணும், நம்மளுடைய தக்குவா அப்பதான் அதிகரிக்கும். அப்ப நம்ம ஒரு ஒரு குரானுடைய வசனத்தை ஓதும் போதும் ஒவ்வொரு வார்த்தையும் நம்முடைய உள்ளத்தை சுட வேண்டும். இப்படி ஓதுறவன் அல்லாஹ் இப்படி சொல்றானே, செய்யக்கூடாதுங்கிறானே, அவ்வாறு என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா? இப்ப எனக்கும் இந்த குரானுக்கும் எவ்வளவு கேப் இருக்கிறது? இப்ப ஓதியதை என்னுடைய வாழ்க்கையில எப்ப நான் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண போறேன், எப்ப செயல்படுத்த போறேன் என்று சிந்திக்க வேண்டும். செயல்படுத்தாவிட்டால் மறுமையில அல்லாஹ்விடத்துல பதில் சொல்ல வேண்டுமே என்ற அச்சமும் பயமும் அழுகையும் நமக்கு ஏற்பட வேண்டும். இதுதான் எப்ப ஏற்படும்னா குர்ஆனுடைய விளக்கங்கள் தெரிந்தால்தான். நம்மளை விட்டுருங்க, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு ஒரு தருணத்தில் அழுதிருக்கிறார்கள். அந்த தருணம் தான் பார்க்கிறோம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் சொன்னார்கள், இப்னு மஸ்ஊதே, குரான் ஓதி என்னை கேட்க செய்யுங்கள், அதாவது குரானை எனக்கு ஓதி காட்டுங்கள். இப்னு மஸ்ஊத் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது தானே குரானை இறங்குகிறது, உங்களுக்கு தானே வஹியே வருகிறது, உங்களுக்கு நான் ஓதி காட்டுவதா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பிறர் ஓத அதனை செவிமடுப்பதை நான் விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். உடனே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சூரா அன்-நிசாவுடைய அத்தியாயத்தை ஓதுகிறார்கள். அந்த அத்தியாயத்தில் 41வது வசனம் வரும். முஹம்மதே, நாம் ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்தும் சாட்சியாளர் ஒருவரை கொண்டு வந்து உம்மையும் இவர்கள் மீது சாட்சியாளராக கொண்டு வரும் வேளையில் இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சிந்தியுங்கள். அந்த வசனம் ஓதியவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், போதும், இப்னு மசூத் போதும் என்று சொன்னார்கள். உடனே நான் பெருமானாருடைய முகத்தை பார்த்தேன். அன்னார் அழுது கொண்டிருந்தார்கள். கண்கள் நிறைய கண்ணீர், வழிந்தோடிய கண்ணீர் துளிகள் தாடியை நனைக்கக்கூடிய அளவுக்கு அழுதார்கள். அழுகையோடு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இறைவா, எனது கண்முன் வாழக்கூடிய மக்களுக்கு நான் ஷாஹிதாக சாட்சியாளராக இருக்கிறேன். ஆனால் எனக்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் இருக்கிறாங்கல்ல, நான் கண்ணால பார்க்காத மக்கள் நம்ம தான், இந்த மக்களுக்கு நான் எவ்வாறு சாட்சியாளராக இருக்க முடியும்? அதாவது அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நபியுடைய உம்மத்துக்கு நபியை சாட்சியாக கொண்டு வருவோம்னு சொல்லக்குள்ள ரசூலுல்லாஹ் பயப்படுறாங்க. ஏன் முன்னாடி வாழக்கூடிய மக்களுக்கு ஓகே, எனக்கு பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு நான் எவ்வாறு சாட்சி அளிக்க முடியும்? ஏன்னா மறுமையில அல்லாஹ் தஆலா அர்ஷின், அல்லாஹ்வுடைய அர்ஷின் முன்னால் அனைவரும் காத்திருக்கும் போது அல்லாஹ் ரசூலுல்லாவை கூப்பிட்டு நம்மளை குறித்து சாட்சி சொல்லுமாறு அழைப்பான். ரசூலுல்லாஹ் என்னை பற்றி, உங்களை பற்றி, நம்மை பற்றி என்ன சொல்ல போகிறார்களோ அதில் தான் நமது வெற்றியும் தோல்வியும் அடங்கியிருக்கின்றன. அப்ப மறுமையில இந்த நிகழ்ச்சியை மனசுல கொண்டு வராங்க. கொண்டு வந்து அந்த நேரத்துல என்னுடைய உம்மத்துக்கு நான் எவ்வாறு சாட்சி சொல்வது, என்னுடைய உம்மத்து சரியான முறையில் நடந்தா பரவாயில்லை, ஒருவேளை சரியான முறையில் நடக்கலைன்னா இந்த உம்மத்தை நான் எவ்வாறு காப்பாற்றுவது என்ற பயத்தின் காரணத்தினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிப்பாட்டி விட்டு என்ன பண்றாங்க, அழ ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாம குரானை ஓதுறோம், இந்த கார்ல போக்குள்ள இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஆனா ஆடியோ ஆன் பண்ணிடுறோம், குரான் பாட்டு ஓடிக்கிட்டு இருப்போம். நாம் என்ன பண்ணுவோம், பேசிக்கிட்டு வருவோம். குரான் வந்து ஏதோ அது குரானுக்கு செய்யப்படக்கூடிய அவமரியாதை. குரான் ஓதப்படும் போது அல்லாஹ் சொல்றான், குரானுடைய வசனங்களை செவிதாழ்த்து கேளுங்கள். கேட்க முடியலையா, பேசிதான் ஆகணுமா, குரானை பாஸ் பண்ணுங்க, பரவாயில்ல. நிறைய மக்களுடைய கார்களில் பார்க்குறேன், நிறைய பேரோடு போகும்போது பார்க்குறேன், பறக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஆன் பண்ணி விட்டுருவாங்க. ஆன் பண்ணி விட்டு அவங்க எப்போதும் போல என்ன பண்ணுவாங்க, பேசிக்கொண்டே இருப்பார்கள். அப்போ அந்த குரானுடைய வசனங்களை அலட்சியத்தோடு இருந்தால் நமக்கு எவ்வாறு அழுகை வரும்? அல்லாஹ் குரான் சொல்றான், இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு. உண்மையான நம்பிக்கையாக யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்படும் போது அவர்கள் உள்ளங்கள் அஞ்சி நடுங்கும். அவருடைய வசனங்கள் அவர்கள் முன் ஓதப்பட்டால் அவருடைய ஈமான் அதிகரிக்கும். அல்லாஹ். அப்ப கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் குரான்ல ஒரு இமாம் சாப் வந்து ரமலான் முழுவதும் ஒட்டுமொத்த குரானை ஓதுற, அவரை பின்னால் அமர்ந்து கொண்டு நாம் குரானை கேட்கிறோம். என்றைக்காவது ஒரு நாள் அவருடைய வசனத்தை கேட்டு நம்முடைய உள்ளம் அழுதிருக்கிறதா?
உள்ளம் நடுங்கி இருக்கிறதா? அந்த வசனத்தை கேட்டு பின்னால் நம்முடைய ஈமான் அதிகரிக்கிறதா? இல்லை. காரணம், அவர் ஓதக்கூடிய வசனங்களுடைய பொருள் நமக்கு தெரியாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு குரான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளிலும் ஆல்மோஸ்ட் மொழிபெயர்க்கப்பட்டுவிட்டது. இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொல்வதற்கு நமக்கு எந்த சாக்கும் இல்லை. தமிழ் இன்னைக்கு குரான் மொழிபெயர்ப்பில் இருக்கிறது, சிங்களத்தில் இருக்கு, ஆங்கிலத்தில் இருக்கு, ஹிந்தியில் இருக்கு, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளிலும் இருக்கிறது. அப்ப முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? குரானை பொருளை அறிந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி நாட்கள், கடைசி காலகட்டம், அவங்க என்ன பண்றாங்க? அன்னை ஆயிஷாவை அழைத்து அந்த மக்களுக்கு அபூபக்கரை இமாமாக நின்று தொழ வைங்கன்றாங்க. ஏன்னா அவங்களால தொழ வைக்க முடியல. தொழ வைக்க முடிந்த வரைக்கும் அவங்க தான் இமாம். அப்ப அபூபக்கர்ட்ட போய் ஆயிஷாவை கூப்பிட்டு அபூபக்கரை இமாமாக நின்று தொழ வைக்க சொல்லும் போது அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அல் குர்ஆன் ஓதும் போது அபூபக்கர் அதிகமாக அழுவாரே, நீங்க வேற யாரையாவது என்ன பண்ணுங்க, நியமிங்கிறாங்க. அதே போல உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு தடவை மதீனாவுடைய வீதியில நடந்து போய் கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதுறார். இன் அதாபி ரப்பிக்க லவாகிஹின் மாலஹு மின் தாஃபியின், உம்முடைய இறைவன் தரும் வேதனை நிச்சயமாக வந்தே தீரும், அதனை தடுப்பவர் எவரும் இல்லை. அந்த வசனம் கேட்டவுடன், காதில் விழுந்தவுடன் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மயக்கமுற்று கீழே விழுந்தார்கள். மக்கள் எல்லாம் உமரை பார்ப்பதற்காக வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்க. ஒரு மாதம் உமரால் சரியான முறையில் இயங்க முடியவில்லை. அவருக்கு ஏதோ நோய் வந்து விட்டதுன்னு நினைத்தார்கள். எந்த நோயும் இல்லை. அந்த வசனம் ஏற்படுத்திய தாக்கம். இப்போ மறுமையில அல்லாஹ்வுடைய வசனம், அல்லாஹ்வுடைய வேதனையை தடுப்பதற்கு யாராலும் முடியாது. நமக்கு அந்த வேதனை வந்துருச்சுன்னா நம்ம என்ன ஆகும் அப்படிங்கிற பயம். ஒரு வசனத்தை கேட்ட உடனே ஒரு மாதம் ஒரு மனிதனுடைய உடல் இயக்கத்தை என்ன பண்ணிடுச்சு, பாதித்து விட்டது. இதே போல நிறைய சஹாபாக்களுடைய வரலாறு இருக்கிறது. அப்ப இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகை, சஹாபாக்களுடைய அழுகை நமக்கு எதை சொல்லி காட்டுகிறது தெரியுமா? இந்த என்னுடைய உம்மத்து சரியான முறையில குர்ஆனுடைய அடிப்படையில வாழாம மனம் போன போக்குல வாழ்ந்தாங்கன்னா மறுமையில அல்லாஹ்வுடைய அர்ஷில முன்னால் இந்த என்னுடைய உம்மத்துக்கு நான் எவ்வாறு நல்ல சர்டிஃபிகேட் கொடுப்போம்? நம்ம பிள்ளையை காப்பாற்றணும்னு நினைப்போம். பிள்ளை சரியான செய்ய முடியும். எல்லா அநியாயத்தையும் செய்யும் போது பிள்ளைக்கு எந்த முகத்தை கொண்டு நம்மளால புல் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்? ரசூலுல்லாஹ் தான் பயப்படுறாங்க. அப்ப நம்ம குரானை ஓதும் போது குரானை சற்று சிரமம் எடுத்து குரானை ஓதுவதோடு அதனுடைய பொருளையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நீங்க சுஜூது செய்யும் போது நேரடியாக சுஜூது செய்யாதீங்க, சற்று அழுது விட்டு சுஜூது செய்யுங்கள். ரசூலுல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்றாங்க. நம்ம இவ்வளவு சொன்ன பிறகும் பாய், குரானை ஓதும்போது எப்படி அழுவ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குரானை ஓதும் போது அழுங்கள், அழுகை வரவில்லையா அழுவது போன்று நடிக்கவாவது செய்யுங்கன்றாங்க. இதை விட ஒரு வரணும்னு சொல்ல முடியாது. குரானை ஓதும் போது, நரகத்தை பற்றி படிக்கும் போது அழுவுங்க, அழுக வரலையா அழுகை வருவதை போல பாவனையாவது செய்யுங்கள். இன்னொரு தடவை சொன்னாங்க, அல் குரானை ஓதும் போது உங்களுடைய கண்கள் அழாவிட்டாலும் இதயங்கள் அழட்டும். அப்ப குரானை ஓதும் போது இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அல் குரானை ஓதும் போது கவலை கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை வரும்போது எத்தனை கட்டளைக்கு நான் மாறு செய்திருக்கிறேன்னு நினைச்சு பாருங்க. உடனே உங்களுடைய கண்ணில் என்ன வரும்? கண்ணீர் வந்துவிடும். கண்ணீர் வரலையா என்னுடைய இதயம் கல்லாயிடுச்சே அப்படின்னு நினைச்சு கவலைப்படுங்க. அப்பயாவது உங்களுக்கு என்ன வரும்? கண்ணீர் வந்து விடும் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அப்ப மறுமையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக சாட்சி கூறுவார்கள். அவங்க நமக்கு கொடுக்கப்படக்கூடிய சாட்சியை வைத்து தான் மறுமையில் நம்முடைய சுவனமா நரகமா நமக்கான அந்தஸ்து என்ன என்பது தீர்மானிக்கப்படும். ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் இறைவா, என்னுடைய மக்கள் இந்த குரானை நகைப்புக்குரியதாக ஆக்கி கொண்டிருந்தார்கள் அப்படின்னு இந்த உம்மத்துல சிலரை பார்த்து சொல்லுவாங்க. அப்படி யாரை பார்த்து சொல்கிறார்களோ அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்மை பார்த்து அப்படி சொல்லிவிட்டா நான் தப்பிப்பதற்கு வேறு எதுவுமே கிடையாது. அதனால இன்றிலிருந்தாவது குரானை ஓதக்கூடியவர்களாக, குரானை ஓதும் போது அல்லாஹ்வுடைய கட்டளைகள் வரும்போது, நரகத்தை பற்றி வரும்போது கொஞ்சம் அழக்கூடியவர்களாக, அதுக்காக கவலைப்படக்கூடியவர்களாக, இன்னும் இந்த குரானின்படி வாழாத சமூகத்தை நினைத்து அதற்காக கண்ணீர் வடிக்கக்கூடிய மக்களாக நாம் மாறினால் இந்த கண்ணீர்கள் வறுமையில கண்ணீர் விடாமல் நம்மளை வந்து என்ன நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து சுவனத்திற்கு இட்டுச் செல்லும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்ல மக்களாக, நல்ல மூமின்களாக, வலது கையிலே பட்டோலை கொடுக்கப்படக்கூடிய மூமின்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்குவானாக என்று வேண்டியவனாக, உங்களை வேண்ட தூண்டியவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் ரஹ்மான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.